புதுவரவு நேயர்களுக்கு வணக்கம். மக்களவை தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிமுக கூட்டணியில் தான் இழுபறி இருக்குது அப்படின்னு நம்ம தொடர்ந்து கடந்த வாரங்களில் எல்லா ஊடகங்களும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் தற்போது பார்த்தீங்கன்னா பாஜகவிலையும் கூட்டணி தொகுதி பங்கீட்டில் இழுபறி இருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வம் அணி பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணியில் பாஜகனுடைய ஆதரவில் தான் நாங்கள் இருக்கிறோம், எங்களுடைய ஆதரவு என்றைக்குமே அந்த நாட்டு நலனுக்காகவும் அந்த நாட்டு மக்களுக்காகவும் கடுமையாக உழைத்து கொண்டு இருக்கக்கூடிய மோடி அவர்களுக்கு எங்களுடைய ஆதரவு சப்போர்ட் எப்பவுமே இருக்கும் அப்படின்னு தொடர்ந்து வலியுறுத்தி வந்து கொண்டிருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அவருக்கு தொகுதி ஒதுக்கீடு செய்வதில் இழுபறி நீடித்து கொண்டே இருக்கிறது. என்ன காரணம்? ஏன் அவரை வந்து டீலில் விட்டுட்டே இருக்கிறாங்க? முதல்ல இருந்து ஆரம்பத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா கூட்டணி பாஜகவில் கூட்டணியில் மற்ற கட்சிகளெல்லாம் இணைவதற்கு முன்பாகவே ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தொடர்ந்து அவருடைய குரலை வந்து பதிவு பண்ணிகிட்டே இருந்தார். நான் பாஜக கூட்டணியில் இருக்கிறேன் இருக்கிறேன்னு சொல்லிக்கிட்டே இருந்த மனுஷனுக்கு இன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா கூட்டணியில் கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருந்தாலும் கூட்டணி தொகுதி பங்கீட்டில் வந்து இன்னும் இழுபறி தொடர்ந்து கொண்டிருப்பதற்கு பல்வேறு காரணங்களும் சொல்லப்படுகிறது. என்ன அந்த காரணங்கள்? ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பார்த்தீங்கன்னா இரட்டை இலை சின்னம் வந்து கிடைச்சிரும், அந்த இரட்டை இலை சின்னத்தில் போட்டி போடணும் அப்படிங்கிறதுல நிலைப்பாட்டில் இருந்தார். ஆனால் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் இரட்டை இலை சின்னத்தில் நிற்பதற்குண்டான வாய்ப்புகளும் முகாந்திரமும் இல்லாத ஒரு சூழல் தற்போது இருக்கிறது. சரி, தனி சின்னத்தில் நிற்கலாம் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் வந்து தேர்தல் ஆணையத்தை நாடி இருக்கிறார். இந்த நிலையில் தாமரை சின்னத்தில் நிற்க சொல்லி பாஜக சார்பாக வற்புறுத்தினாலும் கடைசி நேரத்தில் அது மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அது அடுத்த அடுத்த கட்டமாக பார்க்கலாம். தற்போது அவர் எதிர்பார்க்கக்கூடிய தொகுதிகளை வந்து ஓ பன்னீர்செல்வம் எதிர்பார்க்க தொகுதியை வந்து பாஜக ஒதுக்கவில்லை. ஜி கே வாசனுக்கும் தொகுதியில் இழுபறி இருக்குது, தொகுதி பங்கீடு செய்வதில் இழுபறி இருக்குது. நேற்று வந்து பாஜக கூட்டணியில் கமலாலயத்துக்கு சென்று கூட்டணி பேச்சுவார்த்தையில் தொகுதி பங்கீட்டில் ஈடுபட்டாங்க. ஜி கே வாசனும் சரி ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் ஈடுபட்டாங்க. ஆனால் அவர்களுக்கு தொகுதி பங்கீட்டில் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. எத்தனை தொகுதி எந்த தொகுதின்னு சொல்லலை. ஜி கே வாசனுடைய முகமும் சோர்ந்து போச்சு. ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் ரொம்ப அதிருப்தியில் இருக்கிறாரு. டிடிவி தினகரனுக்கு அசால்ட்டாக ரெண்டு தொகுதி ஒதுக்கிட்டாங்க பாஜக. அதாவது நாங்கள் வந்து ஐந்து இடங்களை கேட்டோம், ஐந்து இடங்களை விருப்பத்தை தெரிவித்தோம், எந்தெந்த தொகுதி இதெல்லாம் வேணும்னு நாங்கள் கேட்டோம். ஆனால் எங்களுக்கு ரெண்டு தொகுதி கொடுத்துட்டாங்க. நான் ஒரு தொகுதி கொடுத்தாலும் பரவாயில்ல, நான் கேட்காமலே ரெண்டு தொகுதி கொடுத்துட்டாங்க பாஜக அப்படின்னு டிடிவி தினகரன் வந்து அவர் மகிழ்ச்சியில் அவர் நேற்று பதிவு பண்ணியிருந்தார். தேனி தொகுதி வந்து டிடிவி தினகரனுக்கு ஒதுக்கப்பட்டிருப்பதாக தகவல் சொல்கிறாங்க. ஆனால் தேனி தொகுதி பார்த்தீங்கன்னாக்கா ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஒரு மிகப்பெரிய இடமாக அவருக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி வந்து தேனி ஓபிஎஸ்க்கு. ஆனால் அந்த தொகுதி வந்து இப்போது டிடிவி தினகரனுக்கு கொடுக்கப்பட்டிருப்பதாக சொல்கிறாங்க. இதனால் வந்து ஓ பன்னீர்செல்வம் ஒரு அதிருப்தியில் இருப்பதாகவும் சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரனும் ஓ பன்னீர்செல்வம் ஒரு இணக்கமாக ஒரு நட்புறவில் இருக்கக்கூடிய அவங்க ரெண்டு பேரையும் இந்த பா பாஜக கூட்டணிக்கு போனதுக்கப்புறம் அவர்களுடைய நட்பு வட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த நட்பு வந்து ஒரு விரிசல் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஏன்னா ஓ பன்னீர்செல்வத்துக்கு இது ஒரு மிகப்பெரிய ஷாக்கு தான். நான் தொடர்ந்து பாஜக ஆதரவில் இருக்கிறேன்னு தொடர்ந்து வலியுறுத்தி சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து முன்கூட்டி தேர்தல் தொகுதி பங்கீட்டை வந்து எனக்கு வந்து ஒரு ரிசல்ட் சரியான ஒரு முடிவை சொல்லாமல் டிடிவி தினகரனுக்கு உடனடியாக பதில் கொடுத்துட்டாங்க, ரெண்டு தொகுதியை ஒதுக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு அதிருப்தி ஓ பன்னீர்செல்வத்துக்கு இருக்கத்தான் செய்யும். தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலில் ஓ பன்னீர்செல்வமும் ஜி கே வாசனுக்கும் தொகுதி பங்கீடு இன்றைக்கு முடிவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த தொகுதி அவர்களுக்கு கொடுப்பாங்க? ஏன்னா டிடிவி தினகரனுக்கு ஒரு ஐந்து தொகுதியும் ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஒரு ஐந்து தொகுதியும் கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்பட்டாலும் தற்போது பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரனுக்கு ரெண்டு தொகுதிகள் தான் ஒதுக்கப்பட்டிருக்காங்க. அப்போ டிடிவி தினகரனுக்கு ரெண்டு தொகுதினா ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஒரு தொகுதியாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இங்கே எழுகிறது. இரண்டு அல்லது ஒன்றாகத்தான் இருக்க முடியும், மூன்றுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் ஒரு ஐந்துலேருந்து ஒரு ஆறு ஏழு எதிர்பார்த்தாலும் அத்தனை தொகுதிகள் பாஜகவில் ஒதுக்க வாய்ப்பு இல்லை. அப்போ டிடிவி தினகரனுக்கு ரெண்டு தொகுதி ஒதுக்கியிருக்கிறாங்கன்னா அதே ரெண்டு தொகுதி ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஒதுக்குவார்கள், அல்லது ஒரு தொகுதியாக தான் ஒதுக்குவார்கள். மூன்று தொகுதியோ நான்கு தொகுதியோ ஒதுக்குவதற்கு வாய்ப்பு இல்லைன்று தான் பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த அதிருப்தியில் ஓ பன்னீர்செல்வம் நிச்சயமாக ஒரு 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 சோக நிலையை தான் பார்க்க முடியும். காரணம் என்னென்னா, ஓ பன்னீர்செல்வம் அணி அணி அப்படின்னு ஒரு உருவாக்குனாங்க. அந்த அணி வந்து தனித்து போட்டியிடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகி விடுமோ அப்படின்னு அரசியல் வட்டாரத்தில் பேசுகிறாங்க. தற்போது நடக்கக்கூடிய அந்த தேர்தல் தொகுதி பங்கீடு குறித்தான விஷயத்தில் பாஜக ஒரு இழுபறியை காட்டுகிறது. பாஜக பார்த்தீங்கன்னா பாமகவுக்கு ஒரு பத்து தொகுதியை ஒதுக்கிட்டாங்க. அசால்ட்டாக வந்து லட்டு மாதிரி பத்து தொகுதி ஒதுக்கிட்டாங்க. ராஜ்யசபா சீட்டு கம்பல்சரி அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு பாஜக ஒத்துக்கொண்டிருப்பதாகத்தான் தகவல் சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல் நாடாளுமன்ற தேர்தலில் ஓ பன்னீர்செல்வத்துக்கு இரண்டு தொகுதிகளுக்கு மேல் ஒதுக்குவதற்கு வாய்ப்புகள் இல்லைன்னு அரசியல் வட்டாரங்களை பேசுகிறாங்க. ஒன்று அல்லது இரண்டு இதுதான் இருக்கும். இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு தான் ஓ பன்னீர்செல்வம் ஒரு அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்படுறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணி மெகா கூட்டணியாக இருந்தாலும் அந்த கூட்டணிக்குள் கூட்டணி கட்சி தலைவர்களெல்லாம் ஒன்றிணைந்து ஒரு மெகா கூட்டணி அமைத்திருந்தாலும் கூட்டணிக்குள் இழுபறி இருக்கு. மற்ற கட்சிகளுக்கெல்லாம், அதாவது பாமகவுக்கு பத்து தொகுதி ஒதுக்கிவிட்டு மற்ற தொகுதிகளுக்கு தலா ஒரு தொகுதி ஒதுக்கியிருக்கிறாங்க. இதில் ரெண்டு தொகுதி வந்து டிடிவி தினகரனுக்கு, ஓ பன்னீர்செல்வத்துக்கு எத்தனை தொகுதி ஒதுக்குவார்கள்? நம்ம ஜி கே வாசன் அவர்கள் ஐந்து தொகுதி கேட்டுக்கொண்டிருப்பதாக தகவல் சொல்கிறாங்க. அவருக்கு எத்தனை தொகுதி ஒதுக்குவார்கள்? இந்த பிரச்சனை, இந்த இழுபறி வந்து தொடருது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு இழுபறி இருக்குது. கூட்டணியில் இன்னும் முடிவாகலை, தொகுதி பங்கீடு வந்து முடிவாகலை, அந்த கூட்டணி அதிமுக கூட்டணிக்கு யாரும் இன்னும் போகலை, யாரும் கூட்டணியில் பேச்சுவார்த்தையில் ஈடுபடவே இல்லை, அவங்க தனியாக தான் அதிமுக நிற்க போகுதுன்னு சொல்லிக்கொண்டே இருந்த கா காலம் போய் இப்போ பாஜகவில் கூட்டணி இழுபறி, தொகுதி பங்கீட்டில் இழுபறி அப்படிங்கிற ஒரு நிலைக்கு மாறி இருக்கிறது. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இன்று நடக்கக்கூடிய அந்த பேச்சுவார்த்தையில் தொகுதி பங்கீடை உறுதி செய்வார்கள். அப்படி உறுதி செய்யப்பட்டால் எத்தனை தொகுதி ஒதுக்கி இருப்பார்கள்? இரண்டு தொகுதியோ மூன்று தொகுதி ஒதுக்குனா நிச்சயமாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நிச்சயமாக ஒரு மன வருத்தத்திற்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு அரசியல் வட்டாரங்களை சொல்கிறாங்க.
அப்படி இருந்தால் ஓ பன்னீர்செல்வம் அடுத்த கட்ட நடவடிக்கையாக, அடுத்த கட்ட மூவாக என்ன செய்வார் அப்படின்னு இன்று தான் தெரியும். அது வந்து ஏன்னா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒருவேளை நான் இந்த தேர்தலில் நிற்கலைங்க, நான் பாஜகவுக்கு என்னுடைய முழு ஆதரவு, நிபந்தனையற்ற ஆதரவு வந்து பாஜக நான் கொடுத்துட்றேன், ஆனால் இந்த கட் இந்த தேர்தலில் நாங்கள் நிற்கலை அப்படின்னு ஒதுங்குவதற்கும் வாய்ப்பு இருக்குமா? அது வாய்ப்புகள் ஃபிஃப்டி பர்சன்ட் இருந்தாலும், ஆனால் இந்த தேர்தலில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் போட்டி போட்டே ஆகணும், இந்த தேர்தலை அவங்க சந்தித்தே ஆகணும். ஏன்னா அதிமுகவில் வந்து மிகப்பெரிய பிளவு, ஒரு மூன்று அணிகளாக பிரிந்திருக்கக்கூடிய எந்த சூழலில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து அவருடைய சில விஷயங்களை சாதிக்கணும், அவருடைய உரிமைகளை மீட்டெடுக்கணும் அப்படின்னா ஓ பன்னீர்செல்வம் பாஜக கூட்டணியில் இருக்கிறாரு. அப்போது இந்த தேர்தலை சந்தித்தால்தான் அவரை நிரூபிக்கக்கூடிய ஒரு சூழல் அவருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டு அவர் ஒரு நிரூபிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தக்கூடிய இந்த தேர்தலாக இருக்கிறது. ஓ பன்னீர்செல்வம் இதையெல்லாம் கருத்தில் கொண்டு பாஜக எத்தனை தொகுதி ஒதுக்கினாலும், எந்த இடத்தை ஒதுக்கினாலும் அவர்கள் சம்மதித்து ஒத்துக்கொள்வாரா, அல்லது பாஜகவுடன் முரண்படுவாரா, இல்லது தனி அணியாக நின்று இந்த தேர்தலை சந்திப்பாரா, இல்லை பாஜகவுக்கு முழு ஆதரவு இருக்குங்க, நான் தனியாக நிற்கவில்லை, இந்த தேர்தலையும் நான் சந்தி கூட்டணியிலையும் சேர்ந்து சந்திக்கல அப்படின்னு த ஆதரவு மட்டும் தெரிவித்து சைலண்டாக ஆகுவாரா என்று நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே வேளையில் ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலத்திலிருந்து பாஜக கூட்டணியில் நான் இருக்கிறேன் இருக்கிறேன் பாஜகனுடைய ஆதரவில் தான் இருக்குன்னு சொல்லப்பட்டு வந்தாலும் இந்த சூழல், இந்த பரபரப்பு, இந்த இழுபறி ஏற்பட்டதற்கு யார் காரணம்? யார் எங்கே ட்விஸ்ட் வைத்தார்கள்? இல்லை மற்ற பெரிய கட்சிகள் உள்ளே வந்ததுனால, பாமக உள்ளே வந்ததுனால, அவர்கள் லட்டு மாதிரி பத்து தொகுதி ஒதுக்கிட்டதுனால மற்ற கட்சிகளுக்கு இரண்டு மூன்று ஐந்து தொகுதிகள் ஒதுக்குவதற்கு அந்த இடத்துல போதுமான தொகுதிகள் இல்லை அப்படிங்கிற நிலைப்பாடு ஏற்பட்டு விட்டதா? இன்று பல்வேறு கோணங்களில் சிந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து ஏற்பட்டிருக்கிறது. பாஜகவில் தொடரும் கூட்டணி தொகுதி பங்கீடு இன்று முடிவுக்கு வருமா? இந்த நிலை தொடர்ந்தால் ஓபிஎஸ் அவர்கள் இன்று மாலை வந்து வேறொரு முடிவு எடுப்பதற்கும் வாய்ப்பு இருப்பதாக சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.